Pebbles Tamil.
Namakkal old bus ஸ்டாண்டுகளுக்கு வந்து நீங்கள் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்கிறதா பார்த்தீங்கன்னா இந்த நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில். அதுக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். ஆனால் போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அற்புதமான மலைக்கோட்டை அளவிலான ஒரு இடம் இங்கே இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான குளமும் இருக்குது. நாமக்கல் படகு சவாரி எல்லாமே கூட இங்கே தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் ஆனால் இப்போது டைமிங் என்னன்றது எனக்கு தெரியலைங்க. இங்கே ஒரு சின்ன பார்க்கும் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. மலைக்கோட்டை உண்மையிலேயே ரொம்ப சான்ஸே இல்லை, ரொம்ப சூப்பராக இருக்குது. இவ்வளோ பெரிய மலைக்கோட்டைங்க, மேலேருந்து பார்த்தா நல்லா இருக்கும் வியூ. நம்ம ட்ரை பண்ணலாம் வாங்க. இந்த ரோடு பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஆப்போசிட்லேருந்து வர ரோடு. ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா உங்களுக்கு உழவர் சந்தை இருக்கும். உழவர் சந்தையிலேருந்து ரைட் ஹேண்ட் சைட் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆஞ்சநேயர் கோயில் போகிறதுக்கு உண்டான வழி. This is not export market, this is உழவர் சந்தை. எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸ்ட்ரெயிட்டாக வந்து உழவர் சந்தையிலேருந்து இப்போது ரைட் கட் பண்ணியிருக்கேங்க. ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் நடந்து வந்தீங்கன்னா கோட்டையம்மன் ஆலயம் இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே ஒரு லேன் கட் ஆகுது. அதுதான் இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறதுக்கு உண்டான வழிங்க. நல்லா இருக்கு.
நாமக்கல் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நீங்கள் நடந்தே வரலாங்க.
இதுதான் நாமகிரி கோட்டை. இந்த நாமகிரி கோட்டைக்கு ஸ்ட்ரீட் ஆப்போசிட்ல இருக்கிறது தான் இந்த ஆஞ்சநேயர் கோயில். வாங்க பார்க்கலாம்.
இப்போ நீங்க பார்க்கறது தான் இந்த ஸ்ரீ ஆஞ்சநேயர் திருக்கோயில். கோவிலுக்கு நான் வந்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு புத்தாண்டு தினமாக தாங்க வந்தேன். கூட்டம் பார்த்தீங்கன்னா லைன் எங்கேயோ போயிட்டு இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இன்னைக்கு வாங்க ஆஞ்சநேயரை தரிசிக்கலாம். இந்த நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில்ல ஒரே சன்னதி தான், அதுவும் நம்ம நாமக்கல் ஆஞ்சநேயர் சன்னதி மட்டும்தாங்க. கூட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருந்தது. லைன்ல நின்று சுவாமியை பார்த்ததுல ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. அதுவும் தங்க கிரீடத்தோட ரொம்ப ரொம்ப அருகாமையில பார்க்கறதுக்கு ரொம்பவே அற்புதமா இருந்தது. இந்த ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா 18 அடியில இங்கே நம்மளுக்கு காட்சி அளிக்கிறாரு. ரொம்ப ரொம்ப ஒரு பழமையான திருக்கோயிலுங்க. அது மட்டும் இல்ல, ஆஞ்சநேயர் கோயிலிருந்து நீங்க பார்க்கும்போது இங்க ஆஞ்சநேயரோட கண்கள் நரசிம்மரை பார்க்குற மாதிரியான ஒரு அமைப்புல தான் இங்க அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்க பார்க்குற இந்த நாமக்கல் நரசிம்மர் கோயில் நாமக்கல் மாவட்டத்திலேயே ஒரு 200 அடி உயரம் உள்ள மலைக்கோட்டையோட கொடவரை கோயிலா கருதப்படுதுங்க. மலையை கொடைஞ்சி தான் இந்த கோவில் அமைச்சிருக்காங்க.
இந்த கோயிலோட மூலவர் பார்த்தீங்கன்னா நரசிம்மர், தாயார் நாமகிரி தாயார். நாமக்கல் மலையும் அதுக்குள்ள இருக்கிற கோட்டையும் மகாவிஷ்ணுவோட கோட்டையா கருதப்படுதுங்க. இந்த கோவில் மட்டும் இல்ல, இந்த கோவிலுக்கு எதிரே இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலும் ரொம்பவே பிரசித்திங்க. ஆஞ்சநேயர் 18 அடி உயரத்துல கிழக்கு திசை நோக்கி நம்மளுக்கு இங்க காட்சி அளிக்கிறாரு. 3 அவதாரம் இருந்தாலும் இங்க நரசிம்மர் தான் முக்கிய பிரதானமா கருதப்படுறாரு. இந்த நாமக்கல் ஆஞ்சநேயர் மற்றும் நரசிம்மர் திருக்கோயிலோட வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, இரண்யனை வதம் செய்த நரசிம்மர் அருகே நெருங்க இயலாதபடி உக்கிரமா காட்சி அளிச்சிட்டு இருந்தார். இதை பார்த்த பிரகலாதன், பகவானே சாந்தமா எங்களுக்கு காட்சி அளிங்கன்றதுனால சாந்தமூர்த்தியாகி சாலக்கிராம வடிவில கண்டகி நதிக்கரையில அமர்றார். இதே நேரத்துல திருமகள் லக்ஷ்மி தேவி தனது நாயகனை பிரிந்து கமலாலயத்துல தவம் புரியுறாங்க. சஞ்சீவி மலையை சுமந்து வந்த அனுமன் கண்டகி நதிக்கரையில இருந்த சாலக்கிராமத்துக்கு கொண்டு வர இந்த கமலாலயத்தை கண்டதும் அவருக்கு தாகம் எடுத்தது. கையிலிருந்து கீழே வைக்க அந்த சிலை பார்த்தீங்கன்னா திரும்ப வரவே இல்லை. எவ்வளவு முயன்றோம் அனுமனால அது முடியவும் இல்லை. பின்பு இங்கிருந்து சென்ற அனுமன் தன்னுடைய கடமைகளை எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அனுமன் இந்த நாமகிரி கோட்டைக்கு எதிரேயே நரசிம்மரை சேவிச்ச வண்ணம் இங்க இருக்கிற மக்களுக்கு அருள் பாலித்த வண்ணம் காட்சியளிக்கிறார்.
ஆனந்தமா இருந்தது, அற்புதமான தரிசனம். இப்போ இந்த ஆஞ்சநேயர் கோயிலில் வந்து நம்ம சாமி தரிசனம் பண்ணிட்டோம். உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆஞ்சநேயரை நீங்கள் 18 அடியில் பார்க்கும்போது அவருக்கு அந்த அலங்காரம்லாம் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருந்தது. நீங்கள் நாமக்கல் வரும்போது மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்க.
நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு அடுத்ததா இப்ப நம்ம பார்க்க போறது நரசிம்மர் திருக்கோயில் தாங்க. இங்க உங்களுக்கு அற்புதமான தேர் இருக்கும். மெயின் ரோடு தாண்டி ஆப்போசிட்லேயே இருக்கிறது தான் இந்த நாமகிரி கோட்டையோட நரசிம்மர் கோயில். வாங்க கோவிலுக்குள்ள போகலாம். இப்போ நீங்க பார்க்கறது தான் இந்த யோக நரசிம்மர் திருக்கோயில். கோவிலுக்குள்ள போகும்போதே உங்களுக்கு அற்புதமான ஒரு அனுபவம் கிடைக்கும். இந்த கோட்டைக்கு முன்னாடியே கோட்டையை சேர்ந்த மாதிரியா இருக்கிற ஒரு அற்புதமான கோயில் தாங்க இந்த யோக நரசிம்மர் திருக்கோயில். கோவிலுக்குள்ள உங்களுக்கு மொத்தம் பார்த்தீங்கன்னா 12 சந்நிதிகள் இருக்கு. நாமகிரி லட்சுமி தாயார், சேனை முதல்வர் நரசிம்ம சுவாமி, கருடாழ்வார், உடையவர், லக்ஷ்மி நாராயணன், மடப்பள்ளி விநாயகர், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ வாங்க உள்ள போய் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இந்த நாமகிரி கோட்டையில முதல்ல இவ்வளவு பெரிய கியூ நிற்கிறது நாமகிரி லட்சுமி தாயாரை பார்க்கறதுக்கு தாங்க. நாமகிரி லட்சுமி தாயாரையும் பார்த்ததுக்கு அப்புறமா அடுத்து இப்போ உள்ள மெயின் என்ட்ரன்ஸ்க்கு தான் போயிட்டு இருக்கோம். இங்கே உங்களுக்கு ராமானுஜர் உடையவர் சந்நிதி, கிருஷ்ணர் சந்நிதி, பாமா ருக்மணி சந்நிதி, இந்த மாதிரி நிறைய சந்நிதிகள் இருக்கும்.
அதையும் தாண்டி உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான ஒரு குடைவரை கோயிலில் யோக நரசிம்மரை நீங்கள் பார்க்கலாம். நரசிம்மர் மிகவும் கம்பீரமாக பெரிய சிம்மாசனத்துல மேலே அமர்ந்திருக்கிற மாதிரி இங்கே நம்மளுக்கு காட்சியளிக்கிறாரு. ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக இங்கே நம்மளுக்கு காட்சியளிக்கிறாரு.
இந்த நாமக்கல்ல இருக்கிற நரசிம்மகிரி கோட்டை தாங்க இது. கோட்டைக்கு முன்னாடியே இருக்கிறது இந்த நரசிம்மர் திருக்கோயில். நரசிம்மர் திருக்கோயிலில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. லைக் நரசிம்மர் திருக்கோயில், லக்ஷ்மி நரசிம்மர், கிருஷ்ணர், ராமர், நிறைய சுவாமிகளை நீங்கள் இங்கே தரிசிக்கலாம். உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்கும். வந்தீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள்.
உள்ளே இருக்கிற சந்நிதிகள் எல்லாமே ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம். வெளியில் வரும்பொழுது உங்களுக்கு இருக்கிறது தான் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணன் சந்நிதி. கோவில் ரொம்பவே பழமையான திருக்கோயிலுங்க. வெளியவே உங்களுக்கு நாக சந்நிதி எல்லாமே இருக்குது. கோவிலை இப்போது முழுமையாக நான் சுற்றி பார்த்துட்டேன். ஒரு நல்ல ஒரு ஆன்மீக அனுபவமாக இருந்தது. நீங்களும் இங்கே நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில் வரும்பொழுது மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். மலைக்கோட்டைக்கு மேலே இருக்கிறது தான் வரதராஜ திருக்கோயில். இந்த கோவிலில் நரசிம்மரை பார்க்குற மாதிரி இந்த மலைக்கோட்டைக்கு மேலே ஏறினீங்கன்னா நீங்கள் வரதராஜரையும் தரிசிக்கலாங்க. இந்த கோட்டைக்கு மேலேயும் நிறைய கோயில்கள் இருக்கு. கோவிலிருந்து நீங்கள் இறங்கி வரும்பொழுது உங்களுக்கு இருக்கிறது தான் இந்த கமலாலயம் குளம். பட் ஆனால் எனக்கு இப்போ டைம் ரொம்பவே ஆனதுனால உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். நம் வாழ்க்கையை கெடுக்கக்கூடியது பொறாமை, ஆசை, கோபம், கடுஞ்சொல் ஆகும். இவற்றை தவிர்த்து வாழ்ந்தால் அதுவே அறவாழ்க்கையாகும்.
Pebbles Tamil.